Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரத்தம் இல்லாதவங்களுக்கு, சுத்தமாக சத்தே இல்லாதவங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஸ்ட்டாக இது கிடைக்காது. இது வேணும்னாக்கா கறிக்கடையில் முன்னாடியே நம்ம சொல்லி வச்சிடணும். இல்லைனாக்கா அதை நம்ம லேட் பண்ணி போனாலோ இல்லை சொல்லி வைக்காமல் இருந்தாலோ கிடைக்காது. அது என்னன்னாக்கா suvaroitti தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க இந்த suvaroitti எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த suvaroitti செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் நல்லா கொதித்த தண்ணியாக எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்த சுவரொட்டியை இப்போ அதில் போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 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 நிமிஷத்துக்கு இப்படி திருப்பி திருப்பி போட்ட மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப நேரமாக விட்டுறக்கூடாது, இதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். இப்போ தண்ணியை ஊற்றிடலாம் கீழே. இப்போ இதுக்கு மேலே இருக்க தோல் லைட்டாக பிச்சை போல் எடுத்துக்கங்க. நம்ம தண்ணியில் போடாதப்ப பிச்சை எடுத்தனாக்கா அப்படியே அதில் இருக்க உள்ளே இருக்க பிளட்டெல்லாம் வெளியே வர்ற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டதுனால அந்த தோலை பிச்சு எடுக்கக்குள்ளே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக தான் அப்படி செய்கிறோம். அதுக்காக ரொம்ப வேகமாகவும் இழுத்துறாதீங்க. அவ்வளோதான், இது போதும். அந்த மேலே இருக்க தோலெலாம் எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக நான் கொஞ்சமாக உப்பு எடுத்த மாதிரி மேலே இப்படி தேய்ச்சிக்கிறேன். அவ்வளோதான். வாங்க இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உப்பு நல்லா தடவுனதுக்கப்புறம் நான் ஒரு அப்பளம் இடுக்கியில் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ எடுத்துட்டு அடுப்பு நல்லா ஆன் பண்ணிக்கங்க. அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க, குறைச்சி வச்சுக்கங்க. குறைச்சினா ஒரு மிதமான சூட்டில். நீங்கள் இதை நெருப்பில் சுட்டால் இன்னும் நல்லது. இது நெருப்புனாக்கா அடுப்பு விறகு அடுப்பு மூட்டி செய்வோம் இல்லைங்களா, அதில் செய்யக்குள்ள இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் அது பிடிக்கும். நம்ம செய்யறது வந்து நம்ம இப்போ கேஸ் அடுப்பில் சமைக்கிறதுனால இதில் செய்கிறப்போ இந்த இடுக்கி நான் இது செய்கிறதுக்காகவே இந்த இடுக்கி தனியாக எடுத்து வச்சாச்சு. அதனால ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு, தேய்க்க தேய்க்க போக மாட்டுது. ரெண்டு பக்கமும் திருப்பினா போல திருப்பினா போல காட்டிகிட்டே இருங்க. அப்படி மாற்றி கொஞ்சம் ஹையில் வச்சோமா அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து ஹைலையும் வைக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்காதீங்க. பாருங்கள், முதல்ல எப்படி தலை தலைன்னு இருந்துச்சு, பாருங்கள் ஸ்டிப் ஆகுது. நேரம் ஆக ஆக அப்படி தான் ஆகும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட suvaroitti நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் பிக்கக்குள்ளே லைட்டாக கொஞ்சோண்டு அந்த தோல் எடுக்கக்குள்ளே கொஞ்சம் பிச்சிக்கிச்சு, லைட்டாக அதுலேருந்து ப்ளட்டு வர ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக எடுங்க. இப்போ அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட suvaroitti நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இதுக்கு மேலே விட்டுனாக்கா கருக ஆரம்பிச்சிரும், நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் இதை எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட suvaroitti நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இப்படி தான் இது வந்துருச்சுன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். இதான் கரெக்டான பதம். இது வேகலைனாக்கா நீங்கள் கட் பண்ணோடனே பிளட்டு வர ஆரம்பிச்சிடும். இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சூடாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் வந்துச்சு. இப்போ இதில் கடைசியாக மேலே நான் கொஞ்சமாக பெப்பர் போட்டிருக்கேன். சாப்பிடக்குள்ளே நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் அந்த கவுச்சி தெரியாது. அவ்வளோதான். இப்போ சாப்பிட ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ பெப்பர் போட்டிருந்தாலும் காரமும் சேர்த்து சாப்பிடக்குள்ள ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட suvaroitti நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது இது வாங்கி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. சுத்தமாக ப்ரெக்னென்ட் லேடிக்கு ரத்தமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. செய்ய தெரியாதுன்ற காரணத்தால் நம்மளால நிறைய பேர் இதை வாங்க மாட்டுறாங்க. இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேலையும் ஈஸியாகிடும். அதே போல் சத்தும் நமக்கு அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.